வணக்கம். ரிஷபராசி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரிஷபராசியினுடைய பலன்களை உங்களுக்காக தொகுத்து வழங்குவது உங்கள் ஜோதிடர் pandit uthira kumar, Kongu மண்டலத்திலிருந்து. ரிஷபராசி பெரிதினும் பெரிது கேள் அப்படிங்கிறதாங்க இந்த ராசியினுடைய தன்மை. எதையுமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இவங்க வந்து இந்த ராசியாதிபதி சுக்கிரன் வந்து அனுபவத்திற்கு உண்டான ஒரு சிறப்பான கிரகம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால்தான் அனைத்து விதமான அனுபவங்களும் அவங்களுக்கு வந்து கைவரப்பெறும் அப்படிங்கிற அமைப்பில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் அதாவது நிரந்தரமாகவும் நீடித்த தன்மையாகவும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகிற ஜனவரி அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியும், மே மாதம் அடுத்தடுத்து மே மாதங்களில் பதினாலு பதினெட்டாம் தேதிகளை நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அனைத்தும் பார்த்திங்கன்னா மிகவும் சாதகமாகவும் அதாவது எல்லா விதத்திலையும் மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தாங்க இந்த அமைப்பு. பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க கற்பனை வளம் அதிகம் கொண்டவங்க. இவங்கள மாதிரி கற்பனை அதாவது கற்பனையை வாழக்கூடியவங்க உலகத்தில் வேறு எந்த ராசிக்காரங்களும் இருக்க முடியும். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பனையிலேயே வாழுவாங்க. கற்பனையிலேயே எல்லா விஷயத்தையும் மிகவும் சிறப்பாக வழிநடத்தக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கும்போது இந்த ராசியில் பிறக்கிறவங்க மிகவும் அருமையான அமைப்பில் அவங்களுடைய சிந்தனா சக்தி வந்து மிகவும் தெளிவாகவும் எல்லா விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தன்னை தன்னை வச்சு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ராசி தாங்க இந்த ராசி. இந்த ராசிக்காரங்க எல்லா விதத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்திக்குவாங்க. தன்னை வச்சு தான் ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகுதுங்கிறத இவங்களால கட்டாயம் அதை தெளிவுபடுத்தக்கூடிய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கற்பனை சிந்த கற்பனை திறனும் கலை நுணுக்கமும் கொண்ட இந்த ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடகிரகங்களுடைய பயிற்சியால் மிகவும் சிறப்பாக அமையுதுங்க. அதாவது இது நாள் வரை இருந்து வந்த சங்கடமான சூழ்நிலையை விலகத்தான் செய்யும். ஏன்னா தனபாவகம் வந்து மிகவும் சிறப்பாகுது. இதுவரை ஜென்மத்திலேயே இருந்த குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது மிகவும் சிறப்பான அமைப்பு. அதாவது சுக்கிரனோர் வீட்டிலேயே குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நன்மைகள் தான் தருவார் அப்படிங்கிறது இருந்தாலும் ஜென்மத்திலேயே உட்காரும்போது ஒரு பகை கிரகம் தன்னோட ராசியிலேயே அமரும்போது சில சங்கடமான சூழ்நிலைகள் இருக்க தான் செஞ்சுது.
அது வந்து பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, அனைத்து ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா சில சங்கடங்கள் இருந்ததுங்க. அதெல்லாம் இப்போ வந்து விலக போகுதுங்க. ஏன்னா தனபாவகம் வந்து கெடுது. தனபாவகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வர்றது மிகவும் ஒரு சிறப்பான அமைப்புங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றதும் அருமையான அமைப்பு தானுங்க. இதுவரை பத்தாம் இடத்துலேருந்து தொழிலை வந்து ஒரு மாதிரியே பண்ணிட்டு இருந்தாருங்க. ஒரு மாதிரினா தொழிலை வந்து கெடுக்கலை, இருந்தாலும் தொழிலை வந்து அமையாமல் போகிறக்கும் இந்த சனி தான் காரணம். சனி வந்து தன் நின்ற பாவத்தினுடைய அமைப்பை கெடுக்க தான் செய்வார். அது வரைக்கும் இது வரைக்கும் கும்பத்தில் இருந்த சனி தொழிலே வந்து வளர விடாமல் தொழிலே ஆரம்பிக்கிறதுக்கு மிகவும் சங்கடமான சூழ்நிலையில் கொடுத்துட்டு இருந்த இந்த சனி பகவான் அப்படியே பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. இங்கே லாபஸ்தானத்துக்கு போனால் லாபத்தை கெடுப்பாருன்னா இல்லைங்க, அது வந்து குருவின் வீடு. இதுவரை சனியின் வீட்டில் இருந்த சனி பகவான் அதாவது தொழிலே செய்ய முடியாமல் பண்ணிட்டு இருந்தவர் குருவின் வீட்டுக்கு போகும்போது லாபத்தை மிகவும் அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். இப்போ வந்து பத்தாம் இடத்துக்கு ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிறது, நான்காம் இடத்துல கேது பகவான் வரதும், இது நாள் வரை இருந்து வந்த உங்களுடைய சொந்த வீட்டு கனவு கட்டாயம் இந்த வருடத்தில் பலிக்கத்தாங்க போகுது. எஸ், ஏன்னா தனபாகம் வலுத்து லாபத்தினுடைய அமைப்பும் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய சொந்த வீட்டு கனவு பலிக்கத்தான் போகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவரை சொந்தமாக வாகனமே இல்லைங்க, என்னோடய வாகனத்தை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் மிகவும் சிறப்பான அமைப்பாக இந்த வருஷம் இருக்குங்க. அப்போ வந்து இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீட்டு கனவும் வாகன கனவும் உங்களுக்கு வந்து மிகவும் பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில் இரு இது நாள் வரை இருந்து வந்த சுணக்கமான சூழ்நிலையும் விலக போகுதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா புதனோட வீட்டுக்கு குரு பகவான் வந்து சிறப்பான அமைப்பில் மிதுன வீட்டிலேயே குரு பகவான் அமர்ந்திருப்பது இது நாள் வரை இருந்து வந்த படிப்பு ச படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி மிகவும் சிறப்பான அமை சிறப்பான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்து கட்டாயம் இந்த ராகுகேது பயிற்சி சனி பயிற்சிக்கு அப்புறம் கட்டாயம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ வந்து படிப்பும் கிளியர் ஆக போகுதுங்க, தொழிலில் லாபமும் கிடைக்க போகுது, தொழிலும் மேம்பாடு அடைய போகுது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து திருமணம் திருமணம் கட்டாயம் நல்ல விதமாக கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தாங்க. ஏன்னா இங்கே வந்து ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பாவ தொடர்புகளும் இல்லை. அதே மாதிரி ஆறாம் இடத்துக்கு குருவின் பார்வை மிகவும் அற்புதமாக விழுக போகுதுங்க.
அது சுக்கிரனா வீட்டை குரு பார்க்கும்போது மிகவும் அருமையான காலகட்டம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு அமையறக்கு அருமை அருமையான அமைப்புங்க இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நாள் வரை வேலையிலிருந்து வந்த சங்கடங்களும் விலகப் போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அப்போது எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து மிகவும் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அருமையான காலகட்டம் தாங்க இந்த வருட கிரகங்கள் பயிற்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை. உங்களுடைய ரிஷபராசிக்கு இது நாள் வரை இருந்து வந்த அனைத்து சங்கடங்களும் விலகிறதுனால உங்களுக்கு கட்டாயம் வெளிநாடு வாய்ப்பு மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் டைரக்டாக எட்டாம் இடத்தையே வலுப்படுத்துறது. இது நாள் வரை இருந்து வந்த வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக இருந்து வந்த சங்கடங்கள் விலகி சமாதானம் நிலை பெறக்கூடிய ஒரு அற்புதமான டைம் டைமுங்க. அப்போ கட்டாயம் வெளிநாட்டு தொடர்புகள் மூலிமா உங்களுக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் முதலீடு செஞ்சுருந்தால் அதனுடைய லாபங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு மிகவும் சிறப்பாக உங்கள் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை தாராளமாக நீங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் மூலிமா லாபங்களை கட்டாயம் பார்க்க தான் போகிறீங்க. அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மிகவும் சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. குழந்தைகள் அமைப்பும் அப்படித்தாங்க. ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வலுவாக இருக்குது. ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது உங்களுக்கு வந்து கட்டாயம் தன்னுடைய பாவத்தை வந்து வலிமைப்படுத்துவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது நாள் வரை வேலையாட்கள் மூலமாக இருந்து வந்த தொந்தரவுகளும் விலக தான் போகுதுங்க. எங்களுக்கு வேலையாலே அமைய மாட்டேங்குதுங்க, நான் ஒரு கடை வச்சுருக்கேன், எனக்கு வேலையாலே கிடைக்க மாட்டேங்குதுங்க. கட்டாயம் நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புங்க இந்த அமைப்புங்க. அப்போது அனைத்து பாவமும் மிகவும் சிறப்பாக இருக்கிறனால இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு மிகவும் தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமையுதுங்க. அப்போது வந்து இது வந்து அனைத்துமே பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்களுடைய அமைப்பு தான் இது. அப்போ வந்து தன்னுடைய அமைப்பை வந்து எப்படி நம்ம வந்து சீர்படுத்திக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு தான் முதலீடு செய்கிறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அது வந்து சிறப்பாக அமையும். கீழ்கண்ட நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் தாராளமாக உங்களுடைய சுயஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான முடிவுகளை தாராளமாக எடுத்து நல்ல விதமாக உங்கள் வாழ்க்கையை வந்து செழுமைப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு தாங்க இந்த ஆண்டு. ஆக மொத்தம் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.